நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself சேனலுக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் உங்களுக்கு சைட்லேயே ஸ்க்ரீனில் வருது பார்த்தீங்கன்னா, இப்போது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கான அந்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸும் அதேமாதிரி பட்டதாரி ஆசிரியர்கள் பணி நியமனமும் செய்யப்படவில்லை. இதற்கு காரணம் சர்ப்ளஸ் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ரெண்டாயிரத்தி பதினாலில் கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் பேர் போஸ்டிங் போட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இப்போ வந்து மாணவர்களுடைய எண்ணிக்கையினுடைய அடிப்படையில் ஆசிரியர்களை வந்து நியமிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு காரணமாக பண்ணப்பட்டது. ஏன்னா இப்போ வந்து இப்போ லோயர் கிளாஸில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று டு அஞ்சு இருக்க ஸ்கூல் ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஆல்மோஸ்ட் இருக்கும். ஸோ அதனுடைய எண்ணிக்கை சராசரியாக வந்து குறைந்திருக்கிறது. மக்கள் தொகை காரணமாக நிறைய குழந்தைகள் இல்லை. அதுபோக நிறைய ப்ரைவேட் ஸ்கூல்ஸும் வந்துருச்சு. அப்போ எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்த அளவே இருக்கிறதுனால அதற்காக அந்த எண்ணிக்கையினுடைய அடிப்படையில் ஆசிரியர்களுடைய பணி நியமனத்தை வந்து நிப்பாட்டி குறைச்சி வச்சிருக்கதா தகவல் சொல்லப்படுகிறது. இது போக சர்ப்ளஸ் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு டிப்ளாய்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் இருந்தது. ஆனால் போன வருடம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் பத்தாயிரம் பணியிடங்கள் இருப்பதாக சொன்னாங்க. பட்டதாரி ஆசிரியர்கள் ஐயாயிரம், அதே மாதிரி இடைநிலை ஆசிரியர்கள் ஐயாயிரம் வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு தான் வந்து சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து ரெண்டு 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 ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு போஸ்ட் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு, இடைநிலை ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறு. இதற்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு தரப்பிலிருந்து கண்டனங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் உண்மையான பொசிஷன் என்ன அப்படின்னா சவுத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய வந்து சர்ப்ளஸ் இருக்கிறாங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா நார்த்தில் பார்த்தீங்கன்னா வந்து வேக்கண்டாக காலியாக இருக்குது. நிறைய வந்து இங்கேருந்து போன டீச்சர்ஸ் வந்து அவங்களுடைய ஊருக்கு இந்த பக்கம் டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து க உபரி பணியிடங்கள் நிறையா இருக்குது, அங்கே வந்து வேக்கண்ட் இல்லை. அதனால தான் பார்த்திங்கன்னா இன்னொரு ஜீவம் வந்தது, அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆனானா கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல டிரான்ஸ்ஃபரே கிடைக்காது அப்படின்ற ஒரு ஜீவோவும் போட்டுட்டாங்க. இந்த பட்டதாரி ஆசிரியர்களும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களும் சரி, சவுத்தில் பாஸ் பண்ணவங்க அங்கேயே இருக்கணும் பத்து அஞ்சு வருஷத்துக்கு. அப்புறம் இங்கே வேக்கண்ட் விழுந்தால் தான் வந்து அவங்க வந்து வர முடியும். இங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சர்ப்ளஸ் ஆசிரியர்களை வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து அழகு விட்டு அழகோ இல்லை அழகுக்குள்ளேயோ அந்த மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர்னு சொல்ல முடியாது, அந்த சர்ப்ளஸை தூக்கி என்ன செய்கிறாங்க, இது தேவைப்படுற இடங்களில் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வேக்கண்ட் இல்லை, எல்லாமே நார்த்தில் தான் இருக்குது. அப்படின்றதுனால இந்த ஆயிரத்தி ஐநூறு போஸ்ட்டுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பெரிய இஷ்யூவாக பார்க்கப்பட்டாலும் கூட இதற்கான அறிவிப்பாணை வந்து கூடிய விரைவில் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதான் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். நான் என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்னா அந்த மிஜ மிக்ஜாம் புயல் மற்றும் வந்து சவுத்தில் பெய்த கனமழையினால் TET paper two pass பண்ணவங்களுக்கான நியமன தேர்வை பிப்ரவரியில் அனௌன்ஸ் பண்ணி தள்ளி வச்சுட்டாங்க. ஸோ அதற்கான இப்போ வந்து அந்த ஹால் டிக்கெட் அந்த எல்லா வேலையும் போய்கிட்டே இருக்குது. ஸோ இந்த அறிவிப்பானது, இடைநிலை ஆசிரியர்களுக்கான அறிவிப்பானது கூடிய விரைவில் வர இருக்கிறது. ஸோ அதைத் தொடர்ந்து பிஜி டீச்சர்ஸுக்கான அறிவிப்பானையும் வர இருக்கிறது. ஆனால் ஐயாயிரம் என்ற போஸ்ட்டு எப்படி வந்து ஆயிரத்தி ஐநூறாக மாறுச்சு அப்படின்றதுக்கான தெளிவான விளக்கம் நம்மகிட்ட இல்லை. இதுக்கிடையில் டிஆர்பி அட்டவணை போடப்படுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் வந்து இருக்குது. ஸோ இந்த ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே வர்றாங்க. ஆனால் பிஜி டீச்சரை பொறுத்த மட்டுக்கும் ஏற்கனவே நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட கேட்ட விஷயம்னா, அதாவது அந்த பட்டதாரி ஆசிரியர்கள் பார்த்திங்கன்னா பிஜியை ப்ரொமோட் ஆகி மீண்டும் பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியராக, பட்டதாரி அதாவது ஹை ஸ்கூலுக்கு வந்து ஹெச்எம்மாக வந்து மறுபடியும் வந்து போயிட்டாங்க. ஸோ இதை எதிர்த்து போடப்பட்ட வழக்கில் அதை வந்து ரத்து செய்தது. ஸோ இந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா மீண்டும் அவர்கள் வந்து முதுகலை ஆசிரியர் பணியிடங்களுக்கே செல்வார்களா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இந்த கேஸில் இருக்குது. ஸோ இது ஒரு ஒரு கணிசமான எண்ணிக்கை போனாலும் அந்த pg trb இடம் என்பது நிறையா வேக்கண்ட் இருக்கிறதுனால அது ஒரு கணிசமான நம்பரை எட்டும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஹையர் செகண்டரியில் வந்து அந்த ஸ்ட்ரென்த் வந்து ஓரளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்துக்குனால அது வந்து குறையாது அப்படின்னு நம்பலாம். ஆனாலும் கூட இந்த பட்டதாரி ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை குறைவதற்கான காரணம் வந்து இன்னும் முழுமையாக தெரியலை. அதே மாதிரி செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கான காரணம் முழுமையாக தெரியல. ஸோ இந்த ஜிஓ வந்திருக்கு. இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, அடுத்து பேப்பர் ஒன் பாஸ் பண்ண செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான அறிவிப்பானை கூடிய விரைவில் வர இருக்கிறது என்பதை மட்டும் நம்ம வந்து அடித்து சொல்ல முடியும். ஸோ அது அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து பிஜிடிஆர்பியும் நம்ம எதிர்பார்க்க முடியும். ஸோ இதுபோல் நம்ம சேனல் சார்பாக சைக்காலஜி மட்டும் கிளாஸஸ் வந்து போய்கிட்டே இருக்குது. ஸோ அதற்கான ஒரு டெமோ கிளாஸஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாளைக்கு ஏழு மணிக்கு அந்த டெமோ கிளாஸஸ் இருக்குது. கிளாஸஸ் வந்து பொங்கலுக்கு அப்புறமா வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். ஸோ இன்றைக்கி வெளியாகக்கூட வீடியோவில் அந்த டெமோ கிளாஸஸ்க்கான ஜூம் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக வாங்க. ஸோ எந்த மாதிரி கிளாஸஸ் நடக்கும், என்ன மாதிரி materials இருக்கும், என்ன மாதிரி டெஸ்ட் இருக்கும் அப்படின்ற விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. தொடர்ந்து இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷனில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.